வெள்ளையம்மா, எங்க போற?
இத பாருங்க, இனிமே உங்களுக்கு எனக்கும் எந்த ஒட்டு உறவும் கிடையாது.
வெள்ளையம்மா, உன் கோபம் எனக்கு புரியுது. நான் எதுவும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடல. என் மேல தப்பு இருந்ததுன்னா நீயே உன் கையால என்ன நாலு அற அரைஞ்சிரு.
உங்களை அடிச்சுட்டா அரண்மனையில இருந்து வெளியில அனுப்புனாரே சீதாதேவிய, எங்க ராமையா அவர் மறுபடியும் கூப்பிட்டுக்குவாரா? நீங்க ஏன் தலை குனிறீங்க? உலகத்துக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்க வேண்டிய எங்க ராமராசாவை இப்படி அநியாயமா எல்லாருமா சேர்ந்து அவர் தலை குனிய வச்சுட்டீங்களே.
இத பாருமா, ஆத்திரத்திலையும் கோவத்திலையும் நான் பேசின பேச்சு என் ராமராசாவை இப்படி ஒரு கொடுமையான முடிவு எடுக்க வைக்கணும்னு நான் எதிர்பார்க்கலாமா?
உங்க வாய் கொழுப்பு அரண்மனையை அசிங்கப்படுத்துறதுக்கு எந்த அளவுக்கு காரணமாயிடுச்சுன்னு பாத்தீங்களா?
வாய்க்குழுப்பா, நீ என்னம்மா சொல்ற?
வேற என்ன, உங்ககிட்ட நான் எத்தனை தடவை கெஞ்சி கேட்டேன், மெதுவா பேசுங்க மெதுவா பேசுங்க, வெளியில இரவு கவலாளி நிக்கிறா, அவன் காதுல விழுந்துற போதுன்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேனே, கேட்டீங்களா?
இத பாருமா, நேரம் கழிச்சு நீ வந்தியங்கிற ஆத்திரம், நான் அதிகாலையில கண்ட சொப்பனத்தினால என் ராமராசாவுக்கு ஏதாவது கெடுதல் நடந்துருமோங்கிற பயம், அது ரெண்டும் சேர்ந்து என் மூளையை பரட்டி போட்டுருச்சு. நான் வேணும்னு பேசலம்மா, வெறுப்பால தான் பேசினேன்.
வெறுப்புல பேசினாலும் வேதனையில பேசினாலும் பேசின வார்த்தையை திரும்ப எடுக்க முடியுமா?
எடுக்க முடியாதுதான். ஆனா வெள்ளையம்மா, நான் என் மனசுல என் ராமராசாவை தெய்வமா நினைச்சிட்டு இருக்கேன். அந்த தெய்வம் அந்த நெருப்பு செய்தியை வேணா ஏத்துக்கலாம். ஆனா நான் குப்பை, கேவலம் மனுஷன், என்னால ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற அர்த்தத்துல தான் சொன்னேன்.
ராமர் வேணா சீத்தையை ஏத்துக்கலாம், ஆனா நான் என் பொண்டாட்டி ஏத்துக்க மாட்டேன்னு நீங்க சொல்லல.
ஆமா
அதுக்கு என்ன அர்த்தம்? அதை கேக்குறவங்க மனசுல எப்படி தோணும்? ராமரை விட நீங்க தான் ரொம்ப உயர்ந்தவர்னு தோணாது?
ஆமா, அப்படித்தான் தோணும்.
ராமராசாவ எவ்வளவு கேவலமா ஒருத்தியார் வீட்டுல இருக்கிற பொம்பளைய ஏத்துக்கிறவர்னு எப்படி அசிங்கமான அர்த்தம் வரும்படியா நீங்க பேசியிருக்கீங்க.
ஐயோ, ஆமா புள்ள, அசிங்கம் மட்டும் இல்ல, அது அயோக்கியத்தனமும் கூட. ஐயோ, ஆத்திரம் என் கண்ணு மறைச்சிருச்சுமா, கோவை என் புத்தியை கெடுத்துருச்சுமா. ஒரு பேச்சுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குமா? அட கடவுளே, இந்த உலகத்துல மொழின்னு ஒன்னை எதுக்காக படைச்ச? அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கிற போது மனுஷங்களுக்கு மொழியை கொடுக்காம இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்குமா? மிருகங்கள்லாம் பேசுதா? அதுக்கு பேசாம இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனை வருதா? இந்த மனுஷங்களுக்கு மட்டும் எதுக்காக புத்தியை கொடுத்த? என் வாயை அடைச்சிருக்கலாமே. என்னோட பேச்சு என் தெய்வத்தோட உயிரை காட்டுக்கு அனுப்புற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. வெள்ளையம்மா, நான் ஏன் பொறுத்த வெள்ளையம்மா, ஏன் பொறுத்த? நான் முட்டாளாயிட்டேன், முட்டாளாயிட்டேன்.
முட்டாளா இருந்தா கூட பரவாயில்லையே, திருத்திக்கலாம்.
ஆனா அந்த ராட்சச ராவணனை விட கொடுமைக்காரனால ஆயிட்டீங்க.
ஐயோ,
அவனாவது சீத்தை அம்மாவை கடத்திக்கிட்டு தான் போனா. ஆனா நீங்க சீத்தை அம்மாவை குப்பையில தூக்கி வீசுற மாதிரி காட்டுக்கு அனுப்பி வச்சுட்டீங்களே, அனுப்பி வச்சுட்டீங்களே.
இல்ல வெள்ளையம்மா, இல்ல, நான் பாவி வெள்ளையம்மா, நான் பாவி, நான் பாவி வெள்ளையம்மா, நான் பாவிதான், நான் பாவி. என் ராமராசாவை தப்பா பேசிட்டேன். ஐயோ,
நம்ம கண்ணு முன்னாடி நடமாடிட்டு இருந்த அந்த சீதா தேவி தெய்வம்னு சொல்லாதீங்க. அவங்க தெய்வம் இல்ல, நம்மள மாதிரி மனுஷங்க தான். ஆனா மனுஷங்களுக்குள்ள அவங்க ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை உங்க பாழா போன பேச்சால கோயிலை விட்டே வெளியில அனுப்பிட்டீங்களே. சிரிச்ச முகத்தோடு அரண்மனையில அந்த அம்மா பூ மாதிரி தாதிங்க பராமரிப்புல, ராணிங்க 3 பேர் அரவணைப்புல, வைத்தியரோட கண்காணிப்புல ஒவ்வொரு நிமிஷமும் இருக்க வேண்டியவங்களை இப்படி ஆகும்படியா செஞ்சுட்டீங்களே. வயித்துல குழந்தையோட அந்த ராணியம்மா தன்னந்தனியா காட்டுல என்ன செய்வாங்க? அவங்க தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம பட்னியா கிடந்தா ஐயோ, அவங்க வயித்துல இருக்கிற கருவும் சேர்ந்து இல்ல பட்னியா கிடக்கும்.
வெள்ளையம்மா,
சிசுவ பட்னி போட்ட பாவத்துக்கு நம்ம குடும்பம் இல்ல சாபத்தை சுமக்கணும்.
சும்மா விடாது, விடாது, சத்தியமா சுடும். மண்ணோட மண்ணா அழிச்சிடும், அழிச்சிடும்.
நிறுத்துங்க. நீங்க பண்ண தப்புக்கு மத்தவங்க எதுக்கு அழியணும்னு சொல்றீங்க? அவன் அவன் பண்ண பாவத்தை அவன் வந்து அனுபவிக்கணும். இனிமே இந்த வீட்டுல ஒரு வாய் பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன். அப்படி நான் குடிச்சா அது எனக்கு தான் பாவம்.
நில்ல வெள்ளையம்மா, எங்க போறம்மா?
என் பிறந்த வீட்டுக்கு.
என் பேர புள்ள எங்க இருக்கானாவது சொல்லு.
நீங்க எப்படி கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அவன் உங்க கண்ணுல பட்டா அவனை கூப்பிட்டு வச்சு உங்க பக்கத்திலே வச்சுப்பீங்கன்னு தெரியும். அது தெரிஞ்சுதான் அவனை முன்னாடியே ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன்.
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா. அவ கோபக்காரி மட்டும் இல்ல, நாணயக்காரியும் கூட. இந்த வீட்டுல ஒரு வாய் தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு சொன்னால அது உதட்ட அளவுல சொன்ன வெறும் பேச்சு இல்ல, உள் மனசுல இருந்து சொன்ன உண்மையான வார்த்தை. வெள்ளையம்மா.
Maragathavalli அம்மையே, பிரபு இங்கு வந்தாராமே.
ஆமாம், வந்தார். பிரபு அப்படி ஒரு நொந்து போன நிலையில் நான் பார்த்ததே இல்லை. நான் இந்த அரண்மனைக்கு எந்த கேடும் வந்துவிடக் கூடாதென்று முன்னோர்களின் முன்பு அழுது புலம்பி தொழுவதற்காக வந்தேன். அப்படியே இங்கு அமர்ந்து விட்டேன். தீபம் இல்லாமல் ஒரு பூஜை அறை, மகாராணி சீதை இல்லாத மாளிகை.
மரகதவல்லி அம்மையே,
உட்கார்ந்த நிலையில் சிறிது கண்ணயர்ந்து விட்டேன். அப்போது என் மடி மீது யாரோ தலை வைத்த உணர்வு. மெல்ல கண் திறந்து பார்த்தேன். என் இதயமே நின்றுவிடும் போல் அதிர்ச்சி. பிரபு தலை வைத்து படுத்திருந்தார். நான் எழுந்திருக்க முடியாமல் என்ன செய்வதென்று தெரியாமல் அவர் திருமுகத்தையே பார்த்து கொண்டிருந்தேன். பெரும் புயல் வீசிய இடம் அமைதி அடைந்தது போல் அவர் திருமுகம் அமைதியாக இருந்தது. ஆழ்ந்த உறக்கத்தில் ஐயன் இருந்தார். அவர் உறக்கத்தை கலைக்க நான் விரும்பவில்லை. தாங்க முடியாத வேதனைக்கு ஆறுதல் தேடுவதற்கு பிரபுவுக்கு தாயின் மடி தேவைப்பட்டது. கோசலை மாதாவை அவர் நேரில் பார்ப்பதை தவிர்த்து வந்தார். அதனால் இந்த ஊழியக்காரிக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது.
மரகதவல்லி அம்மையே, தாங்களும் பிரபுவின் குழந்தை பருவத்தில் அவரை எடுத்துச் சுமந்து இந்த அரண்மனை முழுவதையும் குழந்தை ராமனுக்கு காட்டிய பாக்கியம் பெற்றவர் அல்லவா? அதனால்தான் பிரபு தன் சொந்த தாயை பார்க்க தவித்து வந்த நேரத்தில் அவருக்கு ஆறுதலாக தாயின் மடி தேவைப்பட்டது. அதனால்தான் உங்கள் மடியில் தலை வைத்து அவர் உள்ளத்தில் சுமந்து கொண்டிருந்த வேதனைகளை சற்று மறந்து கண் அயர்ந்திருக்கிறார். நீங்கள் வெளியே வந்துவிட்டீர்கள். பிரபு எங்கே?
எத்தனைதான் அவர் அமைதியான உறக்கத்தில் இருந்தாலும் அவர் உள்மனதில் கடமை உணர்வுகள் உறங்குவதில்லையே. ராஜசபை தொடங்கும் நேரம் நெருங்கி வரும் உணர்வு அவர் மனதில் இருந்ததால் அந்த ஆழ்ந்த உறக்கத்தை தூக்கி எறிந்துவிட்டு சபையை நோக்கி புறப்பட்டு போய்விட்டார். அதனால்தான் நான் வெளியே வர முடிந்தது.
எந்த நிலையிலும் கடமை தவறாத மாமன்னரிடம் ஊழியம் புரியும் நானும் நீங்களும் பாக்கியசாலிகள்.
ஊர்மிளை இங்கே இருக்கிறாள். ஊர்மிளை, வா மாண்டவி, வா ஸ்ருதகீர்த்தி.
ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறாய்?
அரண்மனைச் சூழல் எனக்கு பிடிக்கவில்லை.
உனக்கா?
சீதை இல்லாத மாளிகை மாளிகை இல்லை, மயானம்.
அக்கா, நீயா இப்படி பேசுகிறாய்? அயோத்தி மாளிகை நாம் மட்டும் வாழும் மாளிகை அல்ல. அக்கா சீதையின் மங்களத்தை, மாங்கல்யத்தை காக்கும் தெய்வம் வாழும் மாளிகை.
அப்படித்தான் நானும் நினைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது என் மனதை மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன். என்னால் முடியவில்லை.
எப்படி மாற்றிக்கொள்ள விரும்புகிறாய்?
சீதைப்பட்ட கொடுமைகளும் சோதனைகளும் அக்கினி பரீட்சையும் நாடு கடத்தலும் உறவு மறுத்தலும் என் கண்ணெதிரே காட்சிகளாக வந்து வந்து கலங்குகின்றன. அக்காலைப் போல் காட்டுக்கு போய்விடலாமா என்று.
நீ காட்டுக்கு போனால் அக்கா அரண்மனைக்கு வந்து விடுவாளா?
வரமாட்டாள். அரண்மனைக்கு மட்டுமல்ல, என் வாழ்க்கையிலும் இனி வரமாட்டாள்.
என்ன இப்படி பேசுகிறாய்?
வேறு எப்படி பேசுவது? மிதிலை மன்னரின் செல்ல மகள், அயோத்தி மன்னரின் மருமகள், இன்று திக்கற்ற அனாதையாக, இருக்கும் இடம் தெரியாதவளாக எங்கேயோ இருக்கிறாள். எங்கே இருக்கிறாளோ, எப்படி இருக்கிறாளோ?
எங்கிருந்தாலும் சூழ்நிலைகளை மறந்து தான் சுமந்து கொண்டிருக்கும் சிசுவிற்காகவாவது வாழ்ந்து கொண்டிருப்பாள்.
துணிவு மிக்க அக்கா இனி வாழ வழியில்லை, மீட்பதற்கு ராமன் வருவான் என்ற நம்பிக்கையும் இல்லை என்று தன்னைத்தானே மாய்த்து கொள்ள மரக்கிளையில் தன்னுடைய கூந்தலைச் சுற்றி சாக முயன்ற போது
தக்க சமயத்தில் ராமநாமம் கேட்டு திகைத்து நின்றாள்.
ராமநாமம் பாடி அன்று ஆஞ்சநேயர் பிரபு நம் அக்காவை காப்பாற்றினாரே.
அதுபோல் இப்போதும் யாராவது அக்காவை காப்பாற்றி இருப்பார்கள்.
எப்படி சொல்கிறாய்?
சத்தியம் சாகாது என்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். கொடியவன் ராவணனை கொன்று அக்காவை மீட்டார் பிரபு. ஆனால் இலங்கையில் அனைவர் முன்னும் அக்காவுக்கு அக்னி பரீட்சை வைத்தாரே.
அக்கா மீது அவருக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
கிடையாது என்றால் எதற்காக அக்னி பரீட்சை?
ஊருக்காக, உலகத்திற்காக, தீயினும் தூயவள் சீதை என்பதை அனைவரும் உணர்வதற்காக.
உலகத்துக்காக அக்காவுக்கு அக்னி பரீட்சையா? அன்று உலகத்துக்காக இலங்கையில் அக்னி பரீட்சை, இன்று காடு கடத்தும் கொடுமை. நியாயம் தானா? அக்காவுக்கு துயரங்களே வாழ்வா? நாமே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஊர்மிளை மௌனமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். ஊர்மிளை
அக்கா,
ஏன் ஊர்மிளை பேசாமல் இருக்கிறாய்?
பேச பிடிக்கவில்லை.
எங்களுடனுமா?
யாருடனும். மனித இனத்தின் மீதே எனக்கு வெறுப்பு வந்துவிட்டது.
வெறுப்பை யார் மீது காட்டுவாய்?
முதலில் அவர் மீது என் வெறுப்பை காட்டுவேன்.
உன் கணவரிடமா?
அவரைத்தான். அண்ணா சொல்லை தட்டாமல் அக்காவை அனாதையாக கேட்பார் இல்லாத காட்டிலே விட்டு வந்தாரே அவரை.
அவரா?
அடுத்தது யார்?
அவரை அநீதி இழைக்க வைத்தாரே அவருடைய அண்ணன், அயோத்தியின் மன்னன்.
உன் கணவனை நீ கேள்வி கேட்கலாம், பதில் சொல்ல முடியாமல் அவர் திணறலாம். ஆனால் அவர் அண்ணனை நீ சந்திக்க முடியாதே. உனக்காக அவர் கதவு திறக்குமா?
திறக்க வைப்பேன். அவர் நீதி தேவன். நீதி தேவனிடம் நியாயம் கேட்க நான் ஏன் பயப்பட வேண்டும்?
அந்த நீதி தேவன் தான் நீதி என்று கருதிய முறைப்படிதானே செயல்பட்டிருக்கிறார்.
நீதி மக்களுக்கு மட்டும்தானா? அதை வழங்கும் மன்னரின் மனைவிக்கு இல்லையா?
கேட்க வேண்டிய கேள்விதான். ஆனால் ராஜாராமனின் கதவுகள் திறக்க வேண்டுமே.
திறக்க வைப்பேன்.
எப்படி?
ராமனின் உறவுகளுக்கும் பெற்ற தாய்மார்களுக்கும் தானே கதவு திறக்காது. அயோத்தி மக்களில் ஒருத்தியாக நான் போனால்? வணக்கம் சக்கரவர்த்தி.
நீயா ஊர்மிளை?
ஆம் பிரபு.
எப்படி வந்தாய்?
உறவினருக்கும் பெற்ற தாய்க்கும் தானே உள்ளே வர அனுமதி இல்லை. அயோத்தி மக்கள் யார் எப்போது வந்தாலும் திறக்குமே தங்கள் தர்மவாசல்.
ஊர்மிளை, நீ பொய் சொல்லி உள்ளே வரலாமா? காவலா, மக்களைத் தவிர யாரையும் உள்ளே விடாதே என்று உனக்கு உத்தரவிட்டிருந்தேன் அல்லவா?
ஆம் பிரபு.
ஊர்மிளையை எப்படி உள்ளே அனுமதித்தாய்?
பிரபு, முதலில் மறுத்தேன். உத்தரவை விளக்கமாகச் சொன்னேன். அவர்கள் அதற்கு நான் உறவு முறையில் வரவில்லை, ஊர் மக்களில் ஒருத்தியாக வந்திருக்கிறேன் என்றார்.
சரி, நீ போகலாம்.
உத்தரவு.
சாதுரியமாக பேசி சட்டத்தை மீறிவிட்டாய் ஊர்மிளை.
மனைவியை கணவன் எந்த நிலையிலும் எதுவும் செய்யலாம், கேட்பார் இல்லை என்று நடந்து கொள்ளும் ஒரு மாமன்னன் சாதுரியமாக பேசி சாதிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டவள் நான்.
நிறுத்து. ராஜாங்க விஷயத்திலும் ராஜ முடிவுகளிலும் தலையிட யாருக்கும் உரிமையில்லை.
நானும் ஒரு மாமன்னன் மகள்தான். அரசியல் அரிச்சுவடி அறிந்தவள்தான்.
அரியாசனத்தில் அமர்ந்து பற்றற்ற பக்குவ நிலையில் ஆட்சி புரியும் ஒரு ஞான மகானுக்கு பொய் சொல்லி காரியம் சாதிக்கும் ஒரு மகள் இருப்பதை இன்றுதான் பார்க்கிறேன்.
உடன் பிறந்த சகோதரனை ஒரு அடிமையாக நடத்தும் ஒரு சக்கரவர்த்தியை நானும் இன்றுதான் பார்க்கிறேன்.
ராமன் யாரையும் அடிமையாக நினைப்பதுமில்லை, நடத்துவதுமில்லை.
என் கணவனை நீங்கள் நடத்தியது வேறு எந்த வகையில் சார்ந்தது? அந்நியை ஆரண்யத்தில் விடச் சொல்வது சரியல்ல என்பதை அவர் வாதாடிய போது நீங்கள் என்ன சொன்னீர்கள்? அண்ணன் ராமன் ஆணையிடவில்லை, அயோத்தி மன்னன் ராமனாகிய நான் ஆணையிடுகிறேன் என்று சொன்னீர்கள். முடிந்தால் செய், இல்லையென்றால் வேறு ஏற்பாடு செய்து கொள்கிறேன் என்று சொன்னீர்களா இல்லையா?
சொன்னேன்.
இப்படி சொல்லும் இதயமற்ற உங்களுக்காகவா என் திருமணம் முடிந்து சில நாட்களிலேயே நீங்கள் உங்கள் தந்தை சொல்லுக்காக வனவாசம் சென்றபோது என் கணவரை உங்களுக்கு சேவை செய்ய அனுப்பினேன்?
ராமனை பிரிந்து லக்ஷ்மணன் இருக்க மாட்டான்.
எனக்கும் தெரியும் உயிரை பிரிந்து உடல் இருக்காது என்பது. அதே நிலையில் நானும் என் கணவரை பிரிய மாட்டேன், வனவாசமாயினும் கூட வருவேன் என்று நான் பிடிவாதம் பிடித்திருந்தால் நீங்கள் தடுத்திருக்க முடியுமா?
வனவாசம் எனக்குத்தான்.
சீதை எப்படி வந்தாள்?
என்னை பிரிய மாட்டேன், நீங்கள் இருக்குமிடம்தான் என் அயோத்தி என்றாள் சீதை.
சீதைக்கு அனுமதி கொடுத்தீர்கள் அல்லவா?
கொடுத்தேன்.
அதேபோல் நானும் என் கணவர் இருக்கும் இடமே அயோத்தி, நானும் வந்துதான் தீருவேன் என்று பிடிவாதம் பிடித்திருந்தால் சீதைக்கு ஒரு நியாயம், சீதையின் சகோதரிக்கு ஒரு நியாயமா? பதில் சொல்லுங்கள் பிரபு. பேச மாட்டீர்கள், உங்களால் பேசவும் முடியாது. உங்களிடம் கேட்டால் எனக்கு அனுமதி கிடைக்காது என்று நான் கேட்காமலே இருந்தேன் என்று நினைக்காதீர்கள். முதல் நாள் முடிச்சூட்டு விழா பிரகடனம், அடுத்த நாள் வனவாச நிர்பந்தம். 2 நாளும் தங்கள் திருமுகத் தாமரை எந்த சலனமும் இல்லாமல் இதழ் விரிந்த புத்தம் புது தாமரையைப் போல் இருந்ததைக் கண்ட நான் என் தந்தையை விட மிகப்பெரிய ஞானியின் தம்பியை கைப்பிடிக்கும் பாக்கியசாலி நான் என்று வியந்தேன். உங்களை என் சகோதரி சீதையின் கணவனாக பார்க்கவில்லை, சர்வலோகங்களையும் காக்கும் பரந்தாமனாக கண்டேன். அந்த பரந்தாமனுக்கு வனவாசத்தில் அருகிலிருந்து சேவை செய்யும் பாக்கியத்தை என் கணவர் இழந்து விடுவாரோ என்று என் இளமை உணர்ச்சிகளை, இல்லற ஆசைகளை துறந்து என் கணவரை உங்களுடன் அனுப்பினேன். இதுதான் நானும் கூட வருவேன் என்று பிடிவாதம் பிடிக்காத காரணம்.
அனுமதி கிடைக்காது என்ற அச்சம்.
தர்மம் தெரிந்த பிரபு நீங்கள் மற்றவர்களை இப்படி குறைவாக மதிப்பிடலாமா? பிரபு, நானும் கூட வந்தால் என் கணவர் எனக்காக சிறிது நேரம் ஒதுக்க வேண்டி வரும். அதை உங்களுக்கு சேவை செய்யும் நேரத்தில் எங்கே இடையூறாக அமைந்துவிடும் என்று என் இளமை ஆசைகளை கிள்ளி எறிந்து வனவாசத்திற்கு நான் வராமல் ஒதுங்கிக் கொண்டேன். அவரும் தன் இளமையில் 14 வருடங்களை உங்களுக்காகவும் அன்னையின் வடிவமான தன் அன்னிக்காகவும் சேவை செய்வதிலேயே கழித்தார். எந்த ஒரு பக்தனும் இறைவனுக்கு கூட இப்படி ஒரு நீண்ட தொண்டு பல்லாண்டுகள் செய்ததாக எங்கும் எழுதப்படவில்லை.
எனக்கு தெரியாததை நீ எடுத்துச் சொல்வதாக உன் நினைப்பா?
தெரிந்தும் தெரியாததைப் போல் இருக்கிறீர்களே என்று நினைவுபடுத்துகிறேன்.
என் அரசு விஷயத்தில் தலையிடாதே.
எது அரசு விஷயம்? ஒரு கர்ப்பிணியை தண்ணீர் கூட கிடைக்காத, மனித நடமாட்டமே இல்லாத காட்டில் விட்டு வருவீர்கள். என் சகோதரி என்ன நாட்டிற்கு துரோகம் செய்தவளா?
அளவுக்கு மீறுகிறாய்.
மீறியது நீங்கள்.
ஊர்மிளை,
உண்மையை சொன்னால் யாருக்கும் கோபம்தான் வரும்.
எது உண்மை?
என் சகோதரி கருவுற்றவள், அது உண்மை. அவளை காட்டில் கடுமையான திக்கற்ற நிலையில் விடச் சொன்னது உண்மை. மக்களுக்காக மன்னன் என்ற உங்கள் உயர் கொள்கையை நான் வணங்குகிறேன். அதற்காக மனிதாபிமானமே இல்லாத மரக்கட்டையாக வேண்டுமா?
யார்?
நீங்கள் உங்கள் இதயத்தில் என் சகோதரி சீதை விஷயத்தில் உங்களுக்கு அணு அளவு மனிதாபிமானம் கூட இல்லாமல் போய்விட்டதே.
ஊர்மிளை,
சீதை என்பது சீதை மட்டும் இல்லையே, ஒரு தாயாக போகும் ஒருத்தி. அவளுக்கு தண்டனை கொடுங்கள். அவள் சுமக்கும் குழந்தைக்கு தண்டனை கொடுக்க உங்களுக்கு ஏது உரிமை? சூழ்கொண்டு சுமக்கும் தாய்தான் குழந்தையை வளர்க்க முடியும். அவள் ரத்தம், அவள் உண்ணும் உணவு, அவள் அருந்தும் நீர், இவைகள்தான் அந்த குழந்தையை வளர்க்கிறது. அந்த குழந்தைக்கு நீரும் உணவும் கிடைக்காமல் தடுக்க உங்களுக்கு தார்மீக உரிமை ஏது? சிசு கொலை உங்கள் ஆட்சியில் அனுமதிக்கப்பட்டதா? எப்பவும் பேசுவீர்கள். இந்த கேள்விகளை நான் கேட்கவில்லை, தர்மம் கேட்கிறது. அதற்கு பதிலாக சீதையை ஒரேடியாக கொன்றுவிடலாமே.
ஊர்மிளை, நிறுத்து. இதற்கு மேலும் பேசினால்.
என்ன தண்டனையா? ஏற்கிறேன். ஆனால் சொல்ல வந்ததை சொல்லாமல் போக மாட்டேன். உங்களை சுமந்து பெற்றாளே அந்த தாய், அந்த தாயை ஏன் நேரில் சந்திக்க அஞ்சுகிறீர்கள்? குற்ற உணர்வு.
ஊர்மிளை,
நீங்கள் என் சகோதரியை பற்றி ஆழ் மனதில் அழுக்கை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். அதை உங்களால் துடை தெரிய முடியவில்லை.
நான் உங்களிடம் நியாயம் கேட்க வரவில்லை. நீங்கள் எது செய்தாலும் எதிர்த்து கேட்க அஞ்சும் இந்த அயோத்தியில் உங்களை கேள்வி கேட்க ஒரு குரல் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்தத்தான் நான் வந்தேன். வணக்கம், வருகிறேன்.
நில்.